ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. செங்கேலெடுத்த சனவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைந்தனர் பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நான் நினைப்பினும் அங்கே வந்து என் எது நிற்பனே. யாம் ஓதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர். அரசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே, ஆவியோடு ஆக்கை புரை புரைக்கணிய புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்தமைச் சுடரே, திரைபொறா மன்னும் அமுதத்தன் கடலே, திருப்பெருந்துறை உரை சிவனே, உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேன். எம்புரான் திருவிழாப்படி.